கவிஞன் உயிரோடு உள்ள போது கொண்டாடப்படுவது அவனது மேன்மைக்காக மறைந்த பிறகும் கொண்டாடப்படுவது நம்முடைய மேன்மைக்காக இந்த அரங்கம் கவிக்கோவை கொண்டாடுகிற பொழுது தன்னைத்தானே கொண்டாடிக் கொள்கிறது அவரது தமிழ் மேற்கோள் காட்டப்படுகிற போது தமிழ் சமுதாயம் தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்கிறது அவரது சிந்தனைகள் கொண்டாடப்படுகிற போது தமிழ் தனக்குத்தானே கிரீடம் சூட்டிக் கொள்கிறது என்று நான் கருதுகிறேன் இந்த ஒலிபெருக்கியில் முன்னுரை சொன்ன தோழர் ஒருவரி சொல்லி ஆரம்பித்தார் எங்களையெல்லாம் விட சிறந்த கவிஞர் என்று அப்துல் ரஹ்மானை கொண்டாடியவர் வைரமுத்து என்று சொன்னார் அவர் இருந்தபோது முன்மொழிந்ததை அவர் மறைந்த பிறகும் வழிமொழிகிறேன் மரணம் எல்லோருக்கும் நேருவது ஒருமுறைதான் ஆனால் அப்துல் ரஹ்மான் மீது நிகழ்த்தப்பட்ட மரணம் கொஞ்சம் சூழ்ச்சியானது ஒரே மரணத்தில் ஒரே கல்லில் அது ஐந்து மாங்காய் அடித்திருக்கிறது கவிக்கோவுக்கு நேர்ந்த மரணம் ஒரு தனி மனிதனுக்கு நேர்ந்த மரணம் அன்று ஒரு கவிஞன் காலமாகியிருக்கிறான் ஒரு பேராசிரியர் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார் ஒரு மார்க்கவாதி மறைந்திருக்கிறார் ஒரு சிந்தனையாளர் பிரிந்திருக்கிறான் மனிதாபிமானமுள்ள ஒரு மனிதன் மறைந்திருக்கிறான் மரணம் ஒரே கல்லில் ஐந்து மாங்காய் அடித்திருக்கிறது ஆனாலும் கூட அப்துல் ரஹ்மான் அவர்கள் கொடுத்து வைத்தவர் மரணத்திற்கு பிறகு ஒரு கவியனுக்கு முக்கியமாக நேர வேண்டியவை மூன்று அவன் நினைக்கப்படுவதற்கு ஒரு நிறுவனம் வேண்டும் அவரை கொண்டாடுவதற்கு நன்றி உள்ள சமூகம் வேண்டும் மூன்று அவன் பெருமைகளை உணர்ந்திருக்கிற அவருடைய சகாக்கள் வேண்டும் இன்றைக்கு வைகோ அவர்கள் பேசிய போது நான் நிகழ்ந்து போயிருந்தேன் கண்ணதாசன் ஒருமுறை எழுதினார் நான் மறைந்த பிறகு நீங்கள் எப்படி அழுவீர்கள் என்பதை என்னால் உணர முடியாது நீங்கள் உண்மையாக அழுவீர்களா பொய்க்கண்ணீர் கண்ணீர் வடிப்பீர்களா என்று எனக்கு தெரியாது நான் உயிரோடு இருக்கும் போதே தயவு செய்து அழுது காட்டுங்கள் என்றார் எழுதிவிட்டு சொன்னார் அடப்பாவிகளே உங்களுக்கு மெய்யாக கூட அட முடியவில்லையே உங்களை நம்பி எப்படி சாவது என்று கேட்டார் கண்ணதாசன் வைகோ அவர்கள் பேசியபோது நான் நினைத்தேன் வைகோ மட்டும் நீண்ட நாள் உயிரோடு இருந்தால் பல கவியர்கள் அவரை நம்பி சாகலாம் அவ்வளவு மேற்கோள்கள் அவ்வளவு ஓமைகள் அவ்வளவு நினைவாற்றல் எவ்வளவு நினைவாற்றல் என்று நான் நினைத்துப் பார்த்தால் அப்துல் ரஹ்மான் இந்த மன்றத்தில் இருந்திருந்தால் நானே மறந்து போனதையெல்லாம் எப்படி வைக்கோ நினைவு வைத்திருக்கிறீர்கள் என்று அவரை வினவியிருப்பார் உங்களுக்கு நன்றி திரு வைகோ அவர்களே பாரதிதாசனின் பரம்பரையை சார்ந்தவர் நம்முடைய கவிக்கோ என்று முன்னுரையில் ஆசிரியர் வீரமணி அவர்கள் குறிப்பிட்டு விட்டு போனார் அது உண்மைதான் என்ற போதிலும் கூட பாரதிதாசன் பாவேந்தர் என்ற பெருமகனின் ஒரு பேர ஆளுமையின் வழிவந்தவர்களெல்லாம் பாரதிதாசனையே நகலெடுத்தார்கள் அவரை போலவே விருத்தம் அவரை போலவே கண்ணி அவரை போலவே வெண்பா அவரை போலவே நிலைமண்டில் ஆசிரியப்பா அவரை போலவே கொச்சக கலிப்பா அவரை போலவே தாழிசை துறை விருத்தம் என்ற வடிவங்களின் பின்னால் ஓடி ஓடி எழுதினார்கள் பாவேந்தருடைய புத்தகத்தை முதல் பக்கத்தை கிழித்து விட்டு பார்த்தால் இது வாணிதாசனா என்றிருக்கும் வாணிதாசனின் முதல் பக்கத்தை கிழித்து விட்டு பார்த்தால் இது பாவேந்தரா என்றிருக்கும் பாவேந்தர் வழியிலேயே ஒரு பள்ளி உருவானது எனக்கு தெரிந்து பாவேந்தர் பரம்பரையில் பாவேந்தரை உள்வாங்கிக் கொண்டு சற்றே புது தடம் அமைத்தவர் கவிக்கோ அப்துல் ரஹ்பார் என்றால் இலக்கிய வரலாறு அதை மறுக்காது என்று நினைக்கிறேன் பன்மொழி பயிற்சி உருதுவில் அவருக்கு இருந்த ஞானம் லிட்ரேச்சரில் அவருக்கு இருந்த காதல் இந்தி இலக்கியத்தில் அவருக்கு இருந்த பயிற்சி உலக இலக்கியத்தில் அவருக்கு இருந்த ஊட்டம் தமிழின் வேர்களில் புதிய பூக்களை பூப்பதற்கு அவர் ஒரு முயற்சியை மேற்கொண்டார் இந்திய சிற்பக்கலையும் கிரேக்கச் சிற்பக்கலையும் இணைந்து காந்தாரக் கலை என்று வடிவு கொண்டது போல அவர் மரபு கவிதைகளையும் மேற்கத்திய புது கவிதைகளையும் இணைத்து ஒரு புது வடிவத்தை உண்டாக்கிறார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வாணியம்பாடியில் அவரும் நானும் ஒரு கவியரங்கம் முடித்துவிட்டு விட்டு குணவிருந்த போகபோது அவர் சொன்ன கவிதை இன்னும் என் காது படல்களை விட்டு கரையாமலே இருக்கிறது எப்படியெல்லாம் சிந்திக்கிறார்கள் தெரியுமா தமிழிலும் நிறைய சிந்திக்கிறார்கள் ஆனால் கொஞ்சம் நவீனமான சிந்தனைகள் நமக்கு வேண்டுமல்லவா இன்னும் ஈற்றடி முச்சீராய் ஏனையடி நாட்சியராய் வெண் சீரும் வந்து வெண் சீர் வெண்டலையும் விரவி வந்து தந்தளை தழுவி பிறதளை தழுவாது செப்பலோசையோடு நாள் மலர் காசு பிறப்பு என்ற வாய்வாடுகள் கொண்டால் முடிகிற வெண்பாவை எத்தனை நாள் எழுதி கொண்டிருப்பது சற்றே மீற வேண்டாமா எவ்வளவு மரபுக்குள் ஊறுகிறாயோ அந்த ஊட்டத்தோடு மீறப்பார் ஊரிய ஊட்டம் மீறிய தேட்டம் இரண்டும் சேர்ந்து ஒரு புது கலவையை உண்டாக்கும் என்று அப்துல் ரஹ்மான் கண்டுபிடித்தார் அந்தவர் சொன்னார் வடநாட்டிலே வெள்ளம் வந்துவிட்டது அந்த வெள்ளத்தை சாகிர் என்ற கவியன் எப்படி படம் பிடிக்கிறான் பாருங்கள் என்று சொன்னார் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது அந்த வெள்ளத்தில் மழையே மூழ்கிவிட்டது முதல் வரி அடிக்கிற பாருங்க முதல் வரியிலேயே சிக்ஸர் அடிச்சிட்டா அடுத்த வரி டேஞ்சர் கவிஞருக்கு ஆனா தைரியமா சில பட இயக்குநர்கள் எது தெரியவா செய்வாங்க கிளைமாக சில படத்தை ஆரம்பிப்பாங்க அதுக்கு தைரியம் வேணும் தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தையே முதல் அஸ்திரமாக விட்டு விடுகிறவன் எவ்வளவு ஆற்றல் கொண்டவராக இருப்பான் தன்னுடைய துருப்புச் சீட்டையே முதலில் களம் இருக்கிறவன் எவ்வளவு பெரிய சூதாடியாக இருப்பான் தன்னுடைய சிறந்த வரிகளையே முதல் வரியாக இட்டுக் கொள்கிறவன் எவ்வளவு ஆற்றல் பெற்றவனாக இருப்பான் அந்த வெள்ளத்தில் மழையே மூழ்கிவிட்டது மனிதர்களின் மூச்சு வாசல்களில் நீர் சுவர்கள் எழுந்து நின்றன தண்ணி சுவருங்கிறான் பாருங்க நீர் சுவர்கள் எழுந்து நின்றன அடுத்த வரியில் முடிக்கிறான் அலைகளின் கால்கள் பிணங்களில் தடுக்கி விழுந்தன இவ்வளவு ஞானம் பெற்ற ஒரு அப்துல் ரஹ்மான் தமிழுக்கு இந்த வீச்சுக்களை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார் வைகோ அவர்களுக்கு அழகான ஒரு கவிதை மேற்கோள் காட்டினார்கள் திருடன் என்று சொன்னார் கத் திருடன் என்று கத்தினேன் பொது அமைதிக்கு பங்கு வந்து விட்டதாய் கைது செய்து கொண்டு போய்விட்டார்கள் அதிகாரி லஞ்சம் வாங்குவதை தடுத்த தடுத்தேன் அரசாங்க ஊழியர் கடமை செய்ய விடாதவர் என்று கைது செய்து விட்டார்கள் என்று சொன்னீர்கள் அந்த கவிதைக்கு பாருக்குள்ளே நல்ல நாடு என்று பெயர் அதில் ஒரு நல்ல வரியை விட்டு விட்டீர்கள் வைக்கோ அந்த வரியை இந்த மன்றத்துக்கு நான் சொல்லி ஆக வேண்டும் ஒரே ஒரு வரி முக்கியமான வரி வறுமை கோட்டை அழிப்போம் என்றேன் ஒரு கைதி சொல்றான் சிறைக்குள்ள போய் நீ என்ன பண்ண நீ என்ன பண்ண நீ என்ன பண்ண கேட்கிறார் அவரு இது சொல்றான் ஒருத்தன் சொல்றான் நான் வறுமை கோட்டை அழிப்போம் என்றேன் அரசாங்க சொத்தை அழிக்க நினைப்பதா என்னை அழைத்துக் கொண்டு வந்து விட்டார்கள் இதெல்லாம் அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் கவியரங்கில் செய்த சாதனைகள் எல்லாம் மிக பல என்சி விருத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் என்சி விருத்தம் என்சி விருத்தம் ஒரு இந்த ஒலிபெருக்கு முன்னாடி எழுத வேண்டியது என்சி விருத்தத்தை இந்த ஒலிபெருக்கிலே சொல்லலாம் தென்றலிலே மாலையிலே அவளை கண்டேன் தேனோடும் தேரூரும் சுவையோடும் மொழியை சொன்னால் அன்றிலை போல் என்ன நடந்து நடந்து வந்தாழு நான் இப்போ சொல்றேன் சொல்றது இப்படி சொல்லிட்டே போகலாம் இது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல மேடையில் சிந்திக்கதும் சிந்திக்கதும் ஒரு கவிகரகத்துக்கு அப்துல் ரஹ்மான் தாமதமாக போயிட்டார் கலைஞர் தலைமை கலைஞர் எவ்வளவு நேர கட்டுப்பாடு மிக்கவர் உங்களுக்கு தெரியும் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயங்கள்ல ஒன்று இந்த டைம் மேனேஜ்மெண்ட் லீடர் ரொம்ப முக்கியம் நேரத்தை வந்து ஒரு கிராமத்தில் பிறந்த ஆள் ஒம்போது இருபத்தஞ்சுனா ஒம்போது இருபத்தி நாலுக்கு நான் எப்படின்னா எழுச்சிடுவோம் கவிகரத்துக்கு வந்துட்டார் முன்னாடி இவங்க பக்கத்தில் அப்துல் ரஹ்மான் சிறடு பிடிப்பார் ரொம்ப பிடிச்சிருக்கு நான் சொன்னேன் வேணாங்க இது எதுக்கு இது இருக்கீங்க விடுங்க அப்படின்னா அப்புறம் விட மாட்டேன்ட்டார் நான் சொன்னேன் சிகரெட் இஸ் த சீக்ரெட் ஆஃப் யுவர் எனர்ஜியோன்னு கேட்டேன் ஒரு நாள் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சார் செருடு குடிப்பு களையர் சும்மா இருப்பாரா கவிதார் காக்க வைத்த கவியர்க்கும் நன்றினாரு காக்க வைத்த கவியர்க்கும் நன்றி ரகுமான் சுமார் பாரா வந்தார் காக்க வைத்த கவியர்க்கும் நன்றி என்றீர் வாக்களித்தோம் உம்மை வடங்கி வரவேற்றோம் எம்மை எல்லாம் காக்கத்தானே வைத்தோம் காக்க மாட்டீரா விழாவுக்கு போறார் ஒரு இஸ்லாமிய கவிஞர் கம்பன் விழாவுக்கு தலைமை தாண்டார் கவிஞரகத்துக்கு என்னைய ஒரு முஸ்லீம் கொண்டு வந்து கம்பன் விழாவுக்கு ரொம்ப பேர் முணுமுணு பார்க்கலாம் சில பேர் அடிச்சார் ரஹ்மான் எனக்கும் இந்த ராமாயணத்துக்கும் என்ன சம்பந்தம்னு பல பேர் கேட்கலாம் ரகு மானின் பின்னால் போனதுதானே ராமாயணம்னாரு இது ரகுமான் ரகு என்றால் ராமனுக்கு இன்னொரு ரகு வம்சம் ராமனுக்கு இன்னொரு ரகு அவன் பின்னால் போனான் சீதை சரி உண்டாள் அதுதான் கதை அது இல்லைன்னா இருக்காது இலங்காபுரி அழிந்திருக்காது ரகு மானின் பின்னால் போனதுதானே ராமாயணம் எனக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொன்னார் அவருடைய பண்பாடு ரொம்ப அற்புதம் அவருடைய நாகரிகம் ரொம்ப அற்புதம் ஒரு கவிஞன் மனிதனாய் இருப்பதுதான் மிக மிக முக்கியம் என்று நான் நினைப்பேன் தமிழ்நாட்டில் போதுமான அளவுக்கு இந்த ஊடகப் பெருக்கத்தில் கவிஞர்கள் கொண்டாடப்படுவதில்லை என்று எனக்கு தோன்றுகிறது நினைச்சு பாருங்க அவருக்கு எண்பதாவது ஆண்டு விழா நடந்தது இங்க இதே இடத்துல பல தலைவர்களாக வந்து பேசினார்கள் கூட்டம் இவ்வளவு இல்லை ஒரு கவிஞன் வாழும்போது ஒரு எண்பது பேரும் மறைந்த பிறகு எண்ணூறு பேரும் என்பது என்ன நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை தயவு செய்து ஒரு கவிஞனுக்கு ஒரு கலைஞனுக்கு ஒரு தலைவனுக்கு ஒரு விஞ்ஞானிக்கு ஒரு சாதனையாளனுக்கு இரங்கல் கூட்டத்தை இருக்கும் போதே நடத்தி அதில் அவன் பத்தாண்டுகள் அதிகமாக உயிர் வாழ்வான் கொண்டாடுவது உங்கள் சுய சுரிதலுக்காக இருக்கும் போது கொண்டாடுவதுதான் அவனுக்கு மகுடம் சூட்டுவதற்காக இனி இனிமேல் சொல்லுவேன் எனக்கு ஏதாவது தலையங்க நினைச்சா இப்ப எழுதியிருக்கப்பா நான் அதை பார்த்து சந்தோஷப்படுவதுல மரணம் ஒரு நல்ல சலவைக்காரன் எல்லா கரைகளையும் அது சலவை செய்து விடுகிறது மரணத்தை அறிவதுதான் வாழ்க்கையின் மிக முக்கியமான கூறு மரணத்தை அறிவது அப்துல் ரஹ்மான் மரணத்தை அறிந்தார் அவர் இறப்பதற்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னால் என்னை தொலைபேசியில் அழைத்தார் எப்படி இருக்கிறது என்று கேட்டேன் தாங்கிக் கொள்கிறேன் என்றார் உங்களை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது பக்கத்தில் யாரோ இருந்தார்கள் சாட்சிக்கு இருக்கிறார்கள் உங்களை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது எப்போது வரட்டும் பனையூருக்கு போய்விடுவேன் சொல்லி அனுப்புகிறேன் சொல்லி அனுப்பிய செய்தி இறுதி செய்தியாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை அவர் சொன்னார் கடைசி தைரியமா இருங்க என்று சொன்னேன் எனக்கு மரணம் புரிந்து போயிற்று அதனால் எனக்கு எந்த கிளேசமும் இல்லைனா மரணத்தை அறிதல் ரொம்ப முக்கியம் தாமரை இலை திவலைகள் நாமல்லாம் பர்திருகரி சொன்னான் தாமரை இலை திவலைகள் நாமெல்லாம் காற்றின் தயவால் விழுந்து விடாமல் இருக்கிறோம் நிருநல் உடலொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு ஊரலாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பின் பிணமென்று பேரிட்டு சூர என் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினுள் மூழ்கி நினைப்பு ஒழிந்தார்களே என்பது திருமூலர் ஆனால் நாம் அவரை புதைத்தாலும் அவர் நினைப்பை ஒழிக்க மாட்டோம் என்பதுதான் இந்த சபை செய்யக்கூடிய சத்தியம் பல கவிஞர்கள் எப்படி தெரியுமா சந்திரன் மாதிரி பல கவிஞர்கள் போய்விடுகிறார்கள் சந்திரன் வானத்தில் வருகிற போது சமூகம் தூங்கி விடுகிறது ஓரவன் மட்டும்தான் சூரியன் போல் இருக்கிறார்கள் அவன் விழிக்கிற போது சமூகமும் விழித்திருக்கிறது கவிஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் ஏறக்கூடிய மிகப்பெரிய துயரம் முரண் இதுதான் அவன் அதை பற்றி கவலை இல்லை எத்தனை அல்லிகள் மலர்கின்றன என்பதை கணக்கு பார்த்து இந்த சந்திரன் உதிப்பதில்லை எத்தனை மொட்டுகள் அவிழும் என்பதை கணக்கு பார்த்து சூரியன் உலவுவதில்லை எத்தனை முகைகள் கண்விழிக்கும் என்று கருதி கொண்டு காற்று வீசுவதில்லை நான் காற்று நான் சந்திரன் நான் சூரியன் நான் மழைத்துளி என் கடமையை செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு கவியன் செய்கிறான் வாங்குவதும் வாங்காததும் உங்கள் பாத்திரங்களின் நீள அகலத்தை பொறுத்ததும் சமூக மறந்துவிடக்கூடாது அப்துல் ரஹ்மான் வந்து வாழுகிற போது ஒரு ஆரவாரமான கவிஞர் அல்ல அமைதியான கவிஞர் இந்த சமூகம் அரசியலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை திரை உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை சுத்த கலைஞர்களுக்கு கொடுப்பதில்லை தினந்தோறும் ஊடகங்களில் வருவதனால் இவர்கள் நினைக்கப்படுகிறார்கள் என் பெயர் நூறு முறை சொல்லப்படுவதனால் நினைக்கப்படுகிறேன் எங்களை எல்லாம் விட சிறந்த கவியர்களாக திகழக்கூடிய பலர் பிறப்பு இறப்பு என்ற ரெண்டால் மட்டுமே அறியப்படுகிறார்கள் பிறக்கிற போது பெற்றோர்கள் அறிகிறார்கள் இறக்கிற போது சமூகம் அறிகிறது இடைப்பட்ட காலத்தில் மனைவி மட்டும் சகித்து கொண்டிருக்கிறாள் இப்படித்தான் வாழ்க்கை முடிந்து போகிறது அப்துல் ரஹ்மானுடைய அவர் கேட்டார் நீங்கள் ஏன் திரைப்படத்திற்கு பாட்டு எழுத வரக்கூடாதுன்னு ஏன்னா திரைத்துறை அவ்வளவு முக்கியமான சாதனம் தவிர்க்கப்பட முடியாது தவிர்க்கவும் கூடாது எங்க ஊர்ல பெரிய பெரியகுளம் ரஹீம் தாக்கிஸ்ல கப்பலோட்டிய தமிழன் பார்த்துட்டு வெளியே வர்றேன் கப்பலோட்டிய தமிழர் ஜி ராமநாதன் இசை எல்லா பாட்டும் பாரதியார் வெளியே ரெண்டு பேர் பேசிட்டு போறான் சைக்கிள் தள்ளிக்கிட்டு நான் வெளியே வரேன் சின்ன வயசு எனக்கு ட்ராயர் போட்டேன் அவ சொல்றான் ஒருத்தேய் இந்த படத்தில் யாரோ பாரதியாரா பாட்டு எழுதியிருக்கான் விட்டா கண்ணதாசனை தாண்டிடுவான் போல் இருக்கு சினிமா உலகத்தின் தாக்கம் இது தவிர்க்க முடியாது இவர் சொன்னாரு ஏன் சினிமாவுக்கு பாட்டு எழுதல அம்மி ஒத்த சிற்பி எதற்கு என்கிட்ட வந்து கேட்டாங்க எனக்கு பதில் இருக்கு என் மூத்த கவிஞரை நான் வந்து எதிர்வினை செய்ய மாட்டேன் நிறைய பதில் சொல்லலாம் அது என் சாமர்த்தியமாக இருக்கும் சத்தியமாக இருக்காது பதில்களில் ரெண்டு வகை இருக்கு ஒன்று சாமர்த்தியமான பதில் இன்னொன்று சத்தியமான பதில் சாமர்த்தியமாக இருக்கும் இதைவரை சத்தியமாக இருக்காது சொல்லட்டும் அவருக்கு அந்த உரிமை இருக்கிறது அவரை நான் கொண்டாடுகிறேன் மூத்தவர்களை மதிக்காத சமூகத்தை எதிர்காலம் மதிக்காது அவரை இன்னும் மதிக்கிறேன் அவர் சொன்னார் ஒரு கவிதை சொல்லியிருக்காரு தேவகானம் வைகோ எப்படி பாருங்க அவர் எழுதிய உரைநடை நூல்கள் கவிதை நூல்கள் கட்டுரை நூல்கள் மொழிபெயர்ப்புகள் அந்த பதிப்பதத்துக்காரனுக்கே தெரியாது இவ்வளவு அவர் ஒரு கவிதை தேவகாடம் இருக்காரு மரணத்தை பத்தி மரணத்தை புரிந்து பிறக்குறோம் இவ்வுலகிலே பெருஞ்சுமை சுமக்கவே இவ்வுலகிலே பெருஞ்சுமை சுமக்கவே ஒருக்கும் ஓர் உடல் சுமை உருக்கும் என்றால் தண்டிக்கும் இந்த உடம்பே நம்மை தண்டிக்கிறது எழுபது ஆண்டுகள் நமக்கு சுகம் கொடுத்த இந்த உடம்பு எண்பது ஆண்டுகள் நமக்கு சுகம் கொடுத்த இந்த உடம்பு எட்டு மாதம் விழுந்தால் எண்பது வருஷ நரகத்தை கொடுக்கிறது எல்லா சுகங்களையும் வைபோட் பண்ணிடுது அவ்வளவுதான் ஒரு ஒரு மாதம் பொறுத்திருக்கு இந்த உடம்பை உங்களுக்கு எதிரான உடம்பை சுபக்கவே முடியாது உங்களுக்கு உடன்பாடான உடம்பு தான் உங்களுக்கு நண்பன் உங்களுக்கு எதிரான உடம்பு பகைவன் ஒருக்கும் ஒரு உடல் சுமை உறவுகள் சுடும் சுமை இந்த சொல்லாட்சியை பாரு இதுதான் கவிஞன் உறவுகள் ஓர் சுமைன்னு சொல்லிட்டு போகலாம் உற உறவுகள் சுடும் சுமை எங்க ஊர்ல சொல்லுவாங்க தானே போய் மாட்டிக்கிறான ஒருத்தன் அவனை பத்தி சொல்லுவாங்க ஏண்டா நனைச்சு சுமக்கிற நனையாத துணியில வந்து வெயிட் இருக்காது நனைக்கிற துணியில நீர் கோர்த்து நீரின் எடையும் துணியின் இடுக்கில் சேர்ந்துடும் வெயிட்டு கூடிடும் அது நம்ம ஃபார்ம்ல வராது இப்படி வச்சா இப்படி விழும் இப்படி வச்சா இப்படி விழும் நனைத்துச் சுமக்கராய் பாங்க இவர் புதுசா சொல்றாரு உறவுகள் சுடும் சுமை ஈரச் சுமையை கூட தாண்டிடலாம் சுடும் சுவையை எப்படி தாங்குவீர்கள் அருட்டும் துன்பம் ஆயிரம் அனைத்துமே மனச்சுமை துன்பங்கள் எல்லாம் மனச்சுவை இறக்கி வைக்க ஓர் சுவை தாங்கியே இறப்படா இறப்புகிறது என்ன துன்பங்களை எல்லாம் இறக்கி வைக்கும் சுமை தாங்கிதான் மரணம் இதை ஏன் வந்து நீ வெறுக்க வேண்டும் மரணம் என்பது சொல்ல முடியாத கடைசி அனுபவம் அவ்வளவுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இன்னைக்கு இந்த சபையில் ஒரு இரங்கல் கூட்டத்தில் கரோலி கூடாது விசிலடிக்க கூடாது ஒரு இரங்கல் கூட்டம் வந்து மௌனத்தையே யாசிக்கிறது என்று சில பேர் சொல்வார்கள் ஆனால் அப்துல் ரஹ்மான் மரபுகளை உடைத்த கவிஞர் என்பதனால் மரபுகளை உடைத்து நீங்கள் கரவுறி செய்கிறீர்கள் விசிலடிக்கிறீர்கள் கொண்டாடுகிறீர்கள் மரணத்தை கொண்டாடுதல் கூட ஒரு கலை இந்த சுமைகளை இறக்கி வைக்கிற சோதாங்கியனா வந்து மரணம் சொன்னார் அப்துல் ரஹ்மான் இந்த புரிதல் வேண்டும் வாழ்க்கையில் இந்த புரிதல் வேண்டும் நான் ஒரு உணர்ந்தது ஒன்று சொல்கிற மரணத்தை பற்றி வியர்வை வெளியேறுகிறது சுகமாக இருக்கிறது கண்ணீர் வெளியேறுகிறது சுகமாக இருக்கிறது சிறுநீர் வெளியேறுகிறது சுகமாக இருக்கிறது இந்திரியம் வெளியேறுகிறது சுகமாக இருக்கிறது அப்படியானால் உயிர் விலகும் போது எவ்வளவு சுகம் இருக்கும் இந்த சுகத்தை என்னால் அனுபவித்து சொல்ல முடிகிறது அந்த சுகத்தை என்னால் உணர்ந்துதான் சொல்ல முடிகிறது உணர்வதுதான் கலை அதுதான் கவிதை அப்துல் ரஹ்மான் தமிழ் சமுதாயத்தின் ஒரு சொத்து இஸ்லாம் எங்கள் வழி இன்பத் தமிழ் எங்கள் மொழி என்பதுதான் இந்த சமுதாயத்தினுடைய திரு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எத்தனையோ அடையாளங்கள் உண்டு நண்பர்களே இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மாத்திரமல்லாமல் தமிழ் சமூகத்தின் நவீன இலக்கிய அடையாளம் அப்துல் ரஹ்மான் அவருக்கு மரணம் இல்லை வாழ்வார் அவர் நினைவுகளை போற்றுங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் அவர் புத்தகங்கள் குடியிருப்பதுதான் அவருக்கு செய்கிற உண்மையான அஞ்சலி என்று விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்